ஆண்கள் கிட்ட இது பெருசா இருந்தா தான் எனக்கு பிடிக்கும். பதினெட்டு வயசுல டேட்டிங் பண்ணும்போது நான் ஜாலியா இருந்தேன் அப்படின்னு reshma கேட்கிற கேள்வி எல்லாத்துக்கும் ரொம்பவே ஓப்பனாவே பதில் சொல்லிடுறாங்க. reshma ஆரம்ப காலத்துல சீரியல்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா சில ஷோஸும் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க நடிகர் பாபி சிம்ஹாவோட ரிலேட்டிவ் அப்படின்னு உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. reshmaவோட அப்பா ப்ரொடியூஸ் பண்ண வேலனு வந்துட்டா வெள்ளக்காரன் படத்துல புஷ்பா கேரக்டர்ல இவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் நடிச்சதுக்கு அப்புறமா தான் இவங்களோட லைஃபே ரொம்ப மாறிடுச்சு. தமிழ், தெலுங்கு, மலையாள படங்கள் எல்லாம் இவங்க நடிச்சிருக்காங்க. பட் சீரியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி, சினிமாக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்க ஃப்ளைட்ல ஏர் ஹோஸ்டஸா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும், பாக்கியலட்சுமி சீரியல்ல இவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க பாக்கியலட்சுமி சீரியல் நடிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய இன்டர்வியூஸ் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பட் சிக்கல் என்ன அப்படின்னா, இன்டர்வியூஸ்ல கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் அது எயிட்டீன் பிளஸ்ஸாவே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு reshma ரொம்ப ஓப்பனாவே பதில் சொல்லிடுறாங்க. reshmaக்கு இப்போ கிட்டத்தட்ட நாற்பது வயசு நெருங்கிக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு சின்ன திரை சினிமான்னு ஒரு ரசிகர் இருந்தாலும் இவங்களுக்கு இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தனி ரசிகர் கூட்டமே இருக்கு. இவங்களோட கவர்ச்சியான போட்டோஸை பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் இவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இன்னைக்கு இவங்க ஒரு ஃபேமஸான பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிச்சிட்டு இருந்தாலும் ஆரம்ப காலத்துல இவங்க எந்த சீரியல்ல நடிச்சாங்கன்னு உங்க யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? சன் டிவில ரம்யா கிருஷ்ணன் நடிப்புல வெளிவந்த வம்சம் சீரியல் மூலமா தான் இவங்க சீரியல்குள்ளேயே வந்தாங்க. ரீசெண்டா இவங்க நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன்ல, எல்லாத்துலயுமே ஓப்பனா பேசிட்டு இருக்காங்க. அதுல ரீசெண்டா கூட அவங்க ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே என்ன ஒரு விஷயத்துல ரொம்ப குறையாவும் ரொம்ப கிண்டலாவும் பேசுவாங்க. மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது என்னோட உதடு, அதாவது லிப்ஸ் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும். அதை வச்சு நிறைய பேர் என்ன கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஆனா எனக்கு என்னோட லிப்ஸ் பெருசா இருந்தாதான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுல ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, reshmaக்கு இயற்கையாவே லிப்ஸ் இவ்வளவு பெருசா ஆகல. இவங்க தான் ஆப்ரேஷன் பண்ணி என்னோட உடம்புக்கு ஏத்த மாதிரி தான் நான் லிப்ஸ் வச்சுக்க முடியும் அப்படின்னு இவங்க தான் மாத்திருக்காங்க. அதே மாதிரியே அந்த இன்டர்வியூவர் இவங்க கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, ஒரு ஆம்பளைய பார்க்கும்போது நீங்க என்ன நினைப்பீங்க, அவங்க கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது reshma என்ன சொன்னாங்கன்னா, நான் எந்த ஆம்பளைய பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் அவங்களோட ஆர்ம்ஸை தான் பார்ப்பேன். அவங்களுக்கு பைசப்ஸ் பெருசா இருந்தா நான் அவங்கள ரொம்ப ரசிப்பேன். எந்த ஆம்பளைக்கெல்லாம் ஆர்ம்ஸ் அதிகமா இருக்கோ அவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பதினெட்டு வயசுல நான் டேட்டிங் பண்ணும்போது என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றதையும் ஓப்பனா இன்டர்வியூலே சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு பதினெட்டு வயசா இருக்கும்போது இவங்க அமெரிக்கால இருந்திருக்காங்க. அங்க அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு பையனை, அதே பதினெட்டு வயசு பையன் தானா, அந்த பையன் கூட இவங்க டேட்டிங் போயிருக்காங்க. டேட்டிங் போன சமயத்துல reshma அந்த பையன் கிட்ட சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. என்னென்ன கேள்விகள் தெரியுமா? நீ இதுவரை எத்தனை பொண்ணு கூடலாம் டேட்டிங் போயிருக்க, யார் கூடவாது நீ இதுவரை ஏதாவது தப்பு பண்ணிருக்கியா, அப்படி தப்பு பண்ணா என்கிட்ட ஓப்பனா சொல்லு அப்படின்னு நிறைய கேள்விகளை அடிக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த பையன் அன்னைக்கு ஓடனவன் தானா. அதுக்கப்புறமா reshmaவை கான்டாக்டே பண்ணலையாம். பட் reshma ஏன் அமெரிக்காவுக்கு போனாங்க, எப்படி போனாங்க, அந்த சம்பவத்தையே reshma ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சொன்னாங்க. சின்ன வயசுல இவங்க ஒழுங்கா படிக்கவும் மாட்டாங்களா, ஸ்கூலுக்கு சரியா போகவும் மாட்டாங்களா.
இதனாலேயே reshmaவோட பேரண்ட்ஸ் ஒருவேளை நம்ம பொண்ணோட வாழ்க்கை அழிஞ்சிருமோ, அவங்க படிக்கவே மாட்டாளோ, ஒருவேளை இப்படியே அழிஞ்சு போயிருவாளோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டே இருப்பாங்களாம் சின்ன வயசுல. பட் reshma என்ன சொல்றாங்கன்னா, நான் அதை பத்திலாம் எதுவும் கவலைப்படாம சென்னையில இருக்கக்கூடிய அண்ணா சாலையில தான் அதிகப்படியா சுத்திட்டு இருப்பேன். பட் இவங்க ஒரு கட்டத்துல ரொம்ப பயந்துட்டாங்க. ஒருவேளை நான் இப்படி ஊர் சுத்தி எங்கேயாவது ஓடி போயிருவேனோ அப்படின்னு பயத்துல தான் என்னை அமெரிக்காக்கே அனுப்பி வச்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க. reshmaவோட பர்சனல் லைஃப் கொஞ்சம் கஷ்டமா தாங்க இருந்திருக்கு. ஏன் தெரியுமா? பதினெட்டு வயசு முடிஞ்சு பத்தொன்பது வயசு ஸ்டார்டிங்லயே இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அந்த கணவர் கூட இவங்களுக்கு சரியா செட் ஆகாம அவர் கூட சில கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. சரி சின்ன வயசு தானே, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரெண்டாவது கல்யாணமும் இவங்க தைரியமா நம்பிக்கையோட பண்ணியிருக்காங்க. பட் அந்த ஆளும் சரியில்லை, ஏதோ மோசடி பண்ணி என்னை எப்பவுமே டெய்லியும் டார்ச்சர் பண்ணுவாங்க. நான் ஒரு நாள் கூட அவர்கிட்ட அடி வாங்காம தூங்குனதே இல்லை. அந்த டார்ச்சர் எதுவுமே என்னால தாங்கிக்க முடியாம அவரையும் நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இன்டர்வியூல ஒரு ரசிகர் வந்து reshma கிட்ட என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீங்க ஏன் இப்போ கல்யாணம் பண்ணிக்க கூடாது, இப்பவும் நீங்க அழகா தானே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆல்ரெடி நான் அனுபவிச்ச டார்ச்சர் எனக்குள்ள இன்னும் இருக்கு, இன்னொருத்தர்கிட்ட என்னோட லைஃபை ஒப்படைக்க எனக்கு விருப்பம் இல்லை, நான் இப்போ சிங்கிளா சந்தோஷமா தான் இருக்கேன், ஸோ எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் முடிஞ்சிச்சு, அந்த ரெண்டு கல்யாணத்துலயும் எனக்கு கல்யாணத்து மேல இருந்த நம்பிக்கையும் போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.